அன்பு நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினுடைய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்னும் கூட ரொம்ப அற்புதமான ஓசோவின் அருமையான சொற்பொழிவில் இருந்துதான் உங்களுக்கு சிந்தனையை தூண்டும் ஒரு கதையை சொல்லப்போகிறேன். நீங்கள் உங்களது வாழ்க்கையில் ஒரு தனி வழியில் ஓய்வாக சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அதற்கு மாறுபட்ட ஒரு தன்மை புதிதாக உருவாகிறது என்றால் அதை நீங்கள் மறுக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதுமே ஓய்வு நிலையிலேயே இருக்கும் ஒருவரை கூட நான் இதுவரையில் சந்தித்ததில்லை என்கிறார் ஓஷோ. மாறுபட்ட எண்ணங்கள் மனதில் தானாக எழுவது இயற்கையானதுதான். ஆசைகளற்ற பாதையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கும் போது மனதில் ஒரு சின்ன ஆசை தோன்றினால் அதை ஏற்று அதற்கு வழிவிட வேண்டும். வந்த சுவடு தெரியாமல் அது சென்றுவிடும். மாறாக நான் ஆசையை துறந்தவன், என்னிடம் நீ வந்ததே தவறானது என்று அந்த ஆசையுடன் சண்டையிடத் தொடங்கினால் அதற்கு ஆணை பலம் வந்துவிடும். முடிவில் தோற்பது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். ஒரு ஜென் குரு இறந்துவிட்டார். அவரை அனைவருக்கும் தெரியும். ஆயிரக்கணக்கானவர்கள் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தார்கள். அப்போது முக்கியமான சீடர் ஒருவர் குருவின் உடல் அருகே அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது அந்த நிகழ்வை பார்த்து. பற்றற்றவன் அழக்கூடாது, இவர் அழுது கொண்டிருந்தார். ஆன்மாவிற்கு அழிவில்லை என்று இதுவரை உபதேசம் செய்து கொண்டிருந்தவர் இதோ இங்கே அழுது கொண்டிருக்கிறார். கூட்டத்தில் இருந்த ஒருவன் அவரிடம் வந்து மிகவும் அமைதியாக, ஏன் அழுகிறீர்கள்? இறப்பு ஒரு நியதிதானே என்று கேட்கிறான். அழுதபடியே அந்த சீடர் சொன்னார், எல்லா நேரங்களிலும் ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல இயலாது என்றான். அழுகை வருகிறது, அழுகிறேன். எனது குருநாதருக்கு அழிவில்லை என்பதை நான் உணர்கிறேன். இருந்தாலும் நான் அழுகிறேன். எனது அழுகை அவரது உடலுக்காக இருக்கலாம். அவருக்கு சிவந்த அழகான உடல். மீண்டும் நாளை இதை பார்க்க முடியாது. எனது அழுகை இந்த உடலுக்காகவும் இருக்கலாம். அவரது உபதேச வார்த்தைகள் இருக்கிறதே, அந்த உபதேச வார்த்தைகள் மிகவும் அழகானவை. அவரது குரலோ மிகவும் இனிமையானது. அவைகளை இனிமேல் கேட்க முடியாது. அதை நினைத்து கூட நான் அழலாம் என்று சொன்னார் சீடர். கேட்டவர், ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறீர்கள் என்றார். இல்லை, நான் குழப்பத்திலும் இல்லை, மன இறுக்கத்திலும் இல்லை, மன அமைதியில் தான் இருக்கிறேன். என்னுள் எழுந்த அந்த மாறுபட்ட எண்ணத்திற்கு வழிவிட்டு அமைதியாக இருக்கிறேன். என் மனது மாறுபாட்டில் அமைதியாக அழுதபடி இருக்கிறேன். அது சென்றுவிடும், வந்த தடம் தெரியாமல் சென்றுவிடும். பிறகு நான் மீண்டும் ஆழ்ந்த அமைதி பெறுவேன் என்றார் அந்த சீடர். பாருங்கள், இதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், ஏதோ சில ஆசைகள், மனிதன் என்றால் ஆசைகள் இல்லாமல் இருக்க முடியாது. நாம் பல நேரங்களில் பற்றற்றவர்களாக தான் பெரும்பாலானவர்கள் இருக்க முடியாது. ஆனால் சில சமயம் சில அபூர்வமான மனிதர்கள் பற்றற்றவர்களாக பயணித்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களுக்குள்ளாரையும் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் வந்து போகும் மனதில். அந்த சின்ன சின்ன ஆசைகளை அப்படியே அவர்கள் வேடிக்கை பார்த்துவிட்டு அப்படியே ஒரு புன்சிரிப்போடு கடந்து விடலாம். இல்லை அந்த ஆசைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை அப்படியே வேடிக்கையும் பார்த்து விடலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசையை துளிர் விடாமல் அப்படியே வந்த வழியாகவே சென்றுவிடும். அதை விடுத்து, அடடா, இப்படி ஒரு ஆசை மனதிற்குள் நுழைந்து விட்டதே, இது எப்படி அனுமதித்திருப்பேன் நான் என்று நாம் ஏதோ ஒரு குற்றம் செய்தது போல அந்த ஆசை உள்ளாரை நுழைந்ததுக்காக நாம் ஒரு குற்ற உணர்ச்சியை கொள்கிறோம் அல்லவா? அதுதான் மீண்டும் மீண்டும் பல ஆசைகளை தூண்டிவிடும். நாம் தடம் பிறண்டு விட்டோமோ என்று ஏதோ செய்யக்கூடாத தவறை செய்து விட்டது போலவே நாம் புழுக்கம் எடுத்துக்கொண்டால் அந்த ஆசை துளிர் விட ஆரம்பிக்கும். அது வந்த வழியே சென்றுவிடும் என்று ஒரு மூன்றாவது மனிதரை போல அதை வேடிக்கை பார்க்க கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அப்படியான ஆசைகள் மீண்டும் எழாமல் உங்களுடைய பயணம், அந்த ஆத்ம ஞான பயணம் மிகவும் தீர்க்கமாக இருக்கும். இந்த சீடர் சொல்வதை போல தான். ஆம், எனக்கு அந்த குருநாதரின் உடல் இனிமேல் பார்க்க முடியாது, அதனால் எனக்கு அழுகை வந்திருக்கலாம் என் கண்ணிலிருந்து, நான் ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவன் தான் அப்படின்னு ரொம்ப அருமையாக அந்த சீடர் சொல்கிறாரு. அதாவது இனிமேல் இந்த குரலை நான் இனிமேல் கேட்க முடியாது இல்லையா, அதாவது இந்த உடல் போயிடுச்சு அவ்வளோதான், அந்த குரலை எப்படி கேட்க முடியும், அதனால் அந்த குரலை இனிமேல் கேட்க முடியாதே அப்படின்னு நினச்சிட்டு அழறேன், அவ்வளோதான். இது வந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நாளாக இவரை நான் நல்லடக்கம் செய்து விட்ட பிறகு கண்டிப்பாக என்னுள் இருந்து மறைந்துவிடும். அவருடைய ஆத்ம போதம் தான் என்னுள் நிலைத்து இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு தெளிவான ஒரு பதில். இப்படி இருந்துவிட்டால் கண்டிப்பாக நமக்கு நாமே ஒரு தெளிவான பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டால் நிச்சயமாக நாம் என்ன நோக்கத்திற்காக பயணிக்கிறோம் என்பதிலிருந்து விலகி விட மாட்டோம் அவ்வளவு எளிதாக அல்லவா? ரொம்ப அற்புதமான இப்படியான ஒரு உறங்கும் முன் ஒரு சிந்தனையினுடைய மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. அன்பு நேயர்களே, இந்த அருமையான இந்த பதிவை பற்றி, இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.